Hi friends, welcome to Super Kitchen. இந்த வீடியோவில் ரொம்ப அருமையான அசத்தலான டேஸ்ட்டில் அதுவும் வெஜ் ப்ரான் தொக்கு எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் ரொம்ப லைக் பண்ணி சாப்பிடக்கூடிய வகையில் இருக்கும். கிட்டத்தட்ட நம்ம அசைவத்தில் சாப்பிடக்கூடிய ப்ரானில் எந்த அளவுக்கு டேஸ்ட் இருக்கோ அதே டேஸ்ட் இந்த வெஜ் ப்ரான்லேயுமே இருக்குங்க. கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்க. வாங்க இந்த ரெசிபியை எப்படி செய்யலான்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இதுக்கு பன்னீர் எடுத்திருக்கேன். பன்னீர் வந்து ஒரு 100 கிராம் அளவுக்கு கட் பண்ணி எடுத்து வச்சிருக்கேன். அதுக்கப்புறமா ஊற வச்ச கொண்டக்கடலை, வெள்ளை கொண்டக்கடலை தான் எடுத்திருக்கேன். இது வந்து ஒரு 150 கிராம் இருக்குங்க. இப்போ இந்த பன்னீரையும் ஊற வச்ச கொண்டக்கடலையுமே மிக்சியில் சேர்த்துட்டு கொஞ்சம் கூட இதில் இனிமேல் தண்ணி சேர்க்கவே கூடாது. சேர்க்காத இந்த மாதிரி நல்லா சாஃப்டாக அரைச்சி எடுத்துக்கணும். பாருங்க, இந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக இருக்கணும். இப்போ இதை அப்படியே ஒரு தட்டில் மாற்றிக்கலாம். இது கூட காரத்துக்கு ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவு சில்லி பவுடர் சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு, ஒரு டேபிள் ஸ்பூன் மைதா மாவு. இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நீங்கள் தேவைப்பட்டால் கொஞ்சமாக டேபிள் சால்ட் சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இப்பயுமே இதுக்கு ரொம்ப அளவுக்கு தண்ணி தேவைப்படாது. தேவைப்பட்டால் ஒரு டேபிள் ஸ்பூன் மட்டும் தண்ணி தேவைப்பட்டிருக்கும். நான் இதுக்கு ஒரு டேபிள் ஸ்பூன் தான் தண்ணி ஊற்றி இந்த அளவுக்கு சாஃப்டாக பிசைஞ்சுக்கிட்டேன். இப்போ இதிலிருந்து கொஞ்சமாக மாவு இந்த மாதிரி எடுத்துட்டு இது ஒரு பால் மாதிரி ரொட்டேட் பண்ணிட்டு அதுக்கப்புறமா இந்த மாதிரி ஒரு சிலிண்டர் ஷேப்பில் அழகாக திரட்டிடுங்க. பாருங்க, இந்த மாதிரி திரட்டினதுக்கு அப்புறமா ஒரு நைஃபை யூஸ் பண்ணி சென்ட்ரா இது மாதிரி ஒரு மார்க் போட்டுட்டு அதுக்கப்புறமா இது போல கிராஸாக மார்க் போட்டுருங்க. அப்புறம் அப்படியே இதை ஒரு ப்ரான் ஷேப்புக்கு இப்படி அழகாக சுருட்டி விட்டுறலாம். பாருங்க, நம்மளோட சைவ ப்ரான் ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி இந்த மாவை குட்டி குட்டி ப்ரான்ஸாக நம்ம அழகாக ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இந்த சைவ ப்ரான் இப்போ சமையலுக்கு சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இதை வச்சு நம்ம இதை குக் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு ஒரு கடாயில் கொஞ்சமாக ஆயில் சேர்த்துட்டு ஆயில் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறமா இந்த ரெடி பண்ணி வச்சுருந்த ப்ரான் எல்லாத்தையுமே ஒரு 2-3 பேட்சாக போட்டுட்டு சும்மா மைல்டாக இது மாதிரி ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இது வந்து பன்னீர் கொண்ட கடலை அப்படின்றதுனால ரொம்ப சாஃப்டாக டக்குன்னு வெந்து நல்லா பொரிஞ்சிரும். ஸோ ரொம்ப கிறிஸ்பியாக பொரிக்காத லைட்டாக ஜென்டலாக அந்த மாதிரி ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். நான் வந்து இது ஒரு 2-3 பேட்சாக போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிட்டேங்க. ஓகே, ஃப்ரையான ப்ரான் எல்லாமே இதை அப்படியே ஒரு பிளேட்டில் போட்டு இதை ஒரு பக்கம் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ அதே கடாயில் பாக்கி இருக்கிற எண்ணெயில் பெரிய சைஸ் வெங்காயத்தை நல்லா ஃபைனாக கட் பண்ணி சேர்த்து ஒரு 2 நிமிஷம் போல் கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் வதக்கிக்கோங்க.
2 மீடியம் சைஸ் தக்காளி அதையும் கட் பண்ணி அதுக்கப்புறம் சேர்த்து அதையும் ஒரு 2 நிமிஷம் வதக்குனதுக்கு அப்புறமா 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், தேவையான அளவு உப்பு, இதை சேர்த்து நல்லா ஒரு 2 நிமிஷம் கிளறிக்கோங்க. இப்போ 1/2 டேபிள் ஸ்பூன் சில்லி பவுடர், 1 டேபிள் spoon மல்லித்தூள், கொஞ்சமாக மஞ்சள் பொடி, ஒரு 1/4 டீஸ்பூன் வரைக்கும் மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். தேவைப்பட்டால் கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. இந்த ஃப்ளேவர் பிடிக்கலன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த மசாலா எல்லாம் சேர்த்ததுக்கு அப்புறமா இந்த வானலில் இதை அப்படியே ட்ரையாக இந்த மசாலாவை இந்த வெங்காயம் தக்காளியோடையே நல்லது மாதிரி ஒரு 2 நிமிஷம் போல் வதக்கிக்கலாம். இப்போ ஒரு 1/4 கப் அளவுக்கு தண்ணியை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். நம்ம சேர்த்த இந்த மசாலா பொடி எல்லாமே இந்த வெங்காயம் தக்காளியோட ஒன்றோட ஒன்று சேர்ந்து ஒரு 2 நிமிஷம் போல் நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு கொதிக்கட்டும். அதுக்கப்புறமா இந்த சைவ இறாலை இதோட சேர்த்துக்கலாம். பாருங்க, இப்போ லைட்டாக ஜென்ட்லா இந்த மசாலாவில் கோட் ஆகிற மாதிரி இந்த பிரானை நல்லா பரட்டி விடுங்க. பாருங்க, இது வந்து ரொம்ப இந்த ப்ரான் சாஃப்டாக இருக்கிறதுனால இந்த மசாலாக்களை எல்லாத்தையுமே டக்குன்னு அப்சர்வ் பண்ணிடுங்க. பார்க்கும் போதே தெரிஞ்சிட்ருக்கும் நம்ம கிட்டத்தட்ட ப்ரான் என்ன ஷேப்பில் இருக்குமோ அதே ஷேப்பில் இந்த சைவ ப்ரான் இருக்கும். டேஸ்ட் வைஸும் அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. நான்வெஜ் சாப்பிடாதவங்களுக்கெல்லாம் இது ஒரு சூப்பரான டிஷ். ஃபைனலாக ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற கருவேப்பிலை கொத்தமல்லிகளை நறுக்கி போட்டு அப்படியே சுட சுட ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணோம்னா சூப்பரான அசத்தலான டேஸ்டில் வெஜ் ப்ரான் தொக்கு ரெடிங்க. இந்த ப்ரானை கொண்டக்கடலை பன்னீர் இது ரெண்டுத்தையும் சேர்த்து செய்திருக்கிறதுனால குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் ரொம்ப தாராளமாக சாப்பிடலாம். ரொம்ப சுவையாக இருக்கும். ஓகே, நீங்களும் இந்த வெஜ் ப்ரான் தொக்கை வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்றது எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்கள். இது மட்டும் இல்லாத இந்த வீடியோவை உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளுக்கும் ஃபார்வர்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம Super Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.